மீனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வளமாகவும் நலமாகவும் நீங்கள் இருக்கணும்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேன். தன்னுடைய பார்வையாலேயே பலன்களை அள்ளித்தரக்கூடிய குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க மீன ராசிக்காரங்க. தன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை மறைச்சிக்கிறவங்க. மீன ராசியை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். பேசாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இவங்க உண்மையை பேச ஆரம்பிச்சா ஒருத்தரும் உசுரோட இருக்க முடியாது. ஆட விட்டு வேடிக்கை பார்க்கறதுனாலையும் இவங்க பேசாம அமைதியா இருக்கிறதுனாலையும் இவங்களால எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா இவங்களால முடியாதது எதுவுமே இல்லை. நான் செஞ்சேன்னா உன்னுடைய வாழ்க்கை நிலைக்காதுங்கிறதுனால விட்டு ஒதுங்கி நிற்கிறீங்க. என்னங்க மீன ராசிக்காரங்களே, நம்ம சொல்ற விஷயம் உண்மைதானே? எல்லாருக்குமே உங்கள் மீது ஒருவேளை இவன் பண்ணிடுவானோ, ஒருவேளை இவ பண்ணிடுவாளோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. பட் இருந்தாலும் நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க. தைரியத்துல அவங்க ஆடிக்கிட்டு இருக்காங்க. அது அப்படியே போகட்டும்னு நீங்களும் விட்டாச்சு. ஸோ மீன ராசியை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்திருப்பீங்க. எண்ணி ஏழு நாட்கள் முடியறதுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய எட்டு பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. இந்த மனுஷனுடைய வாழ்க்கையை எட்டு எட்டா பிரிச்சுக்கோன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி தாங்க இந்த ஒரு எட்டு பிரச்சனை தான் உங்களுடைய வாழ்க்கையை இப்ப வரைக்கும் கண்ணீரும் கம்பளையுமா வச்சிருக்கு. அந்த கண்ணீரை துடைக்கணும் அப்படின்னா அதற்கான மாற்றத்தை கொடுக்கணும். அது நீங்க எத்தனையோ தெய்வங்கள் கிட்ட வேண்டுதல் வச்சாச்சு, வணங்கியாச்சு. ஆனா நம்ம ஒரு விஷயம் வந்து மறந்துட்டோம். நமக்கு நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் கிரகங்கள் அப்படிங்கிறவங்க முழு பலனை ஏற்கிறாங்க. என்னதான் முழு சுபகிரகமா இருக்கக்கூடிய குரு பகவானை ராசி அதிபதியாக நீங்க கொண்டிருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய தாக்கத்தினால உங்களால வாழ்க்கையில வெற்றி அடைய முடியல. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களை பாதுகாக்க ட்ரை பண்றார். ஆனா மற்ற கிரகங்கள் ரொம்ப ஃபோர்ஸா இருக்காங்க. ஆனா இப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எட்டு பிரச்சனை சரியாகிறதுக்கு காரணம் மற்ற கிரகங்களா இருக்காங்க. அவங்க உங்களுக்கு சாதகமாக வந்து உட்கார்றாங்க. அது என்ன ஏதுங்கிறதை இப்போ தெளிவாக பார்க்கலாங்க. பொதுவாகவே மீன ராசிக்காரங்க குரு பகவானை அதிபதியாக கொண்டவங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒரு கேள்வி கேட்குறேங்க. மீன ராசிக்காரங்க எல்லாரும் சொல்லுவீங்க, அம்மா எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் என்ன பண்ணாலும் எனக்கு நடக்கலை, நானும் முயற்சி பண்ணிட்டேன், பல வருஷமாக முயற்சி பண்ணுறேன், எதுவுமே எனக்கு மாறலன்னு சொல்கிறீங்க. சரிங்க, ஆமாம், இல்லைன்னு சொல்லலை. யாரெல்லாம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அசைவ உணவு சாப்பிடாம நீங்கள் விரதம் இருக்கிறது, அப்பாற்பட்ட விஷயங்க. நீங்க வந்து சக்திமான் தானே, இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் அதே மாதிரி வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறீங்களா? மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்துறீங்களா? உங்கள் வீட்டு தோட்டத்தில் இல்லை உங்கள் வீட்டை சுற்றி மஞ்சள் நிற பூக்களை தரக்கூடிய செடிகளை வச்சிருக்கீங்களா? இதெல்லாம் இருக்குதுமா, ஆனால் எனக்கு வாழ்க்கையில் மாற்றம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை அனுப்புங்க, கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். ஏன்னா நமக்கு இப்போ ஒரு வீடு இருக்குது அப்படின்னாக்கா நமக்கு அப்பா முக்கியம். அப்பா தான் குடும்ப தலைவன். அவருடைய சம்பாத்தியம், அவருடைய வழிகாட்டுதல்னால தான் அந்த குடும்பம் வந்து ரொம்ப அற்புதமாக முன்னேற்றத்துக்கு வரும். அதுதான் உங்களுடைய ராசி அதிபதியுடைய வளர்ச்சி. அது இல்லாமல் உங்கள் ராசி அதிபதியை நீங்கள் வணங்காமல், அவருக்கு தோதா நீங்கள் நடக்காமல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன முட்டினாலும் என்ன மோதினாலும் மாற்றம் வராது. இது வந்து உண்மை. வேணா எழுதி கூட வச்சுக்கோங்க. அட என்னம்மா நீ இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டியேன்னு ஒரு சிலர் கேட்டாலும் சரி, இல்லை அமைதியாக இருந்தாலும் சரிங்க. இத்தனை நாள் எப்படியோ, ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் கட்டாயம் குரு பகவானை வழிபாடு செய்யணும். புரியுதுங்களா? அப்பதான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ரா இந்த ராசிக்காரர்கள் இல்லை எந்த ராசியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரிங்க, எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, உங்களுடைய ராசி அதிபதியை அப்பப்போ வழிபாடு செய்து அவருடைய பலத்தை கூட்டுவதன் காரணமாக உங்களுக்கு பலம் கூடும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலகும். சரியா? மீன ராசிக்காரங்க குரு பகவான் வழிபாடு செய்யணும். எப்படி வழிபாடு செய்யணும்னு சேர்த்து சொல்றேங்க, கேட்டுக்கோங்க. குரு பகவானை நீங்க வழிபாடு செய்யறதுனால நினைச்சது நிறைவேறும், குறிப்பா செல்வம் பெருகும். சரிங்களா? இப்போ அவர் வந்து சகல விதங்களையும் முன்னேற்றத்தை தரக்கூடியவர். குருவை ஆதாரமா வச்சுதான் நமக்கு எல்லாமே நடக்கும். இவர் நினைச்சாரு அப்படின்னா நமக்கு திருமணம் கைகூடும், குழந்தை வரம் கிடைக்கும், தொழில் நல்லா இருக்கும், குடும்பம் விருத்தியாகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு இவர்தான் பொறுப்பு. எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களும் நம்மளை நாடி வருவதற்கு இவருடைய பார்வை நமக்கு ரொம்ப முக்கியம். ஆனால் நம்மளை பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் குரு தட்சிணாமூர்த்திக்குமே வித்தியாசம் தெரியலங்க. நவ கிரகங்கள்ல வடக்கு பார்த்த மாதிரி அமர்ந்திருப்பவர் தான் குரு பகவான். மஞ்சள் நிற வஸ்திரம் போட்டிருப்பார். அதே மாதிரி சிவன் ஆலயத்துல தெற்கு நோக்கி சின்முத்திரை காட்டி அமர்ந்திருக்கக்கூடியவர் தட்சிணாமூர்த்தி. இவங்க ரெண்டு பேருமே ஞானத்தை அருளக்கூடியவங்க தான். ஆனா ரெண்டு தெய்வங்களுடைய வித்தியாசத்தை உணர்ந்து அவங்களுக்குரிய மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபாடு செஞ்சோம்னாக்க இரண்டு தெய்வங்களுடைய பரிபூரண அருள் கிடைக்கும், நம்ம வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கும். இந்த குரு பகவானுக்கு இன்னொரு பெயர் இருக்குங்க, பொன்னண்ணன் அப்படின்னு. ஏன்னா தங்கம் போன்று ஜொலிக்கக்கூடிய உடலை கொண்டதுனால குரு பகவானுக்கு பொன்னண்ணன் அப்படிங்கிற பெயரும் இருக்கு.
இவரை பொறுத்த வரைக்கும் கல்விக்கும் அறிவுக்கும் திருமணத்திற்கும் சுபகாரியங்களுக்கும் எல்லாத்துக்குமே இவர் தேவை. இவருடைய பார்வை தேவை. இவர் வந்து தினமும் காலையில இவருக்குரிய மந்திரம் சொல்லி வணங்கிட்டு வந்தீங்கன்னா உயர்வான நிலைக்கு இவர் உத்தரவாதமா இருப்பாருங்க. டெய்லியும் விட ஏதாவது குறிப்பிட்ட நாள் மட்டும் வழிபாடு செய்யறதுக்கு வழி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா தொடர்ந்து ஒரு நாற்பது நாட்கள் அதிகாலை எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு இவருடைய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை இல்லைன்னா ஆயிரத்தெட்டு முறைன்னு சொல்லிட்டு வரீங்க அப்படின்னா நீங்க நினைச்சது நடக்கும். நடக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும். அதிர்ஷ்டமான நிறைய வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டும். தொழில் ரீதியா, உறவுகள் ரீதியா, இல்லை பண விஷயத்துல இந்த மாதிரி எல்லா விதங்களிலுமே உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். மற்ற கிரகங்களுடைய தாக்கத்திலிருந்தும் உங்களை பாதுகாப்பு கொடுப்பாருங்க. சரிமா, அந்த மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இதை வியாழக்கிழமை வியாழக்கிழமை சொல்றது சிறப்பு தான். ஆனா மீன ராசிக்காரங்க உங்களுடைய அதிபதியை பலம் கூட்டணும்னா அனுதினமும் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாட்டை தொடங்குங்க. இப்ப நாங்க பெண்களா இருக்கோம், அந்த நாட்களை நாங்க என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாதுங்க. அந்த நாட்கள்ல நீங்க பூஜைகள் செய்யட்டும் பரவாயில்ல, குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தவங்க வந்து பூஜை செய்ய சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு மேற்கொள்ள சொல்லுங்க. இல்லை அதுவும் அவங்களுக்கு சொல்ல தெரியாதுனாக்கா குரு பகவானுடைய மந்திரத்தை வீட்டில் வந்து ஒலிக்க செய்யுங்க. யூடியூப்ல போட்டாலும் வருது, கேசட் கூட கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதன் காரணமா மீன ராசிக்காக குடும்ப வாழ்க்கை சுபிக்ஷமாக மாறும். செல்வ செழிப்போட ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. இருண்டு போன வாழ்க்கைக்கு வெளிச்சம் உண்டு. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் எதை மறந்தாலும் சரிங்க, குரு பகவானை வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. அதே மாதிரி அதிகமாக மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சரிங்களா? வீட்டுக்கு கலர் கூட நீங்கள் மஞ்சள் நிறத்தில் அடிக்கிறது தப்பே கிடையாதுங்க, மங்களகரமாக இருக்கும். சரிங்க, இப்போ மீன ராசிக்காரருடைய பலன்கள் பார்க்கலாமா? மீன ராசியில கோடான கோடி பேர் இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கான பலன்கள் நம்ம எப்படி சொல்றோம்னா பொது பலன்களாக சொல்றோம். மீன ராசியில நவ கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து உங்களுக்கு பலன் உண்டு. அதே மாதிரி நவ கிரகங்களுடைய கூட்டணியை பொறுத்து உங்களுக்கு பலன் உண்டு. அந்த வகையில மீன ராசி poorattathi நட்சத்திரம் நான்காம் பாதம், uthirattathi நட்சத்திரம், revathi நட்சத்திரம். உங்க ராசியில கிரக நிலைன்னு பார்த்தோம்னா புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் உங்க ராசியில மூன்று பேரும் கூட்டணியில உட்கார்ந்துருக்காங்க.
அடுத்து தைரிய வீரிய ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி குரு பகவான் இருக்காரு. அடுத்து சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் இருக்காரு. அவர் வந்து வக்ர கதியில இருக்காரு. அடுத்து கலத்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். இவரை தொடர்ந்து ஐன ஜைன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் அவர் கூடவே தொழில் காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானும் கூட்டணியில இருக்காங்க. இந்த கிரக நிலையோட அமைப்பை பொறுத்து மீன ராசிக்காரங்களுக்கு எட்டு பிரச்சனைகள் சரியாக போகுது. முதல் பிரச்சனை, எது செஞ்சாலும் சரி அது தடைபட்டுட்டே நின்னுச்சு, நம்ம செய்யக்கூடிய காரியங்களுக்கு தகுந்த மாதிரி பலன் கிடைக்காம போறது. இப்படி அவதிப்பட்டிருந்த மீன ராசிக்காரர்களுக்கு இனி நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே சட்டுன்னு முடியுங்க. உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். அதே மாதிரி இரண்டாவது விஷயம், பயம் பதட்டம். உன்னால செய்ய முடியுமா, இதை தாண்டி நம்ம யோசிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிடுவாங்க, உன்னால செய்ய முடியாதுப்பா, ஒதுங்கிக்கோப்பா, அந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்படி பயம் பதட்டத்தினால உங்களுடைய திறமைகள் கூட வெளியே காட்டாம உங்களுடைய மனசுல கூட வெளியே பேச முடியாம தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு மன தைரியம் அதிகமாக போகுது. தைரியத்தை விட மன திடம் கூட போகுதுங்க. மூன்றாவது, ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் என்ன பண்ணாலும் அதுக்கு எனக்கு பத்து பைசா பிரயோஜனம் இருக்க போறதில்ல, நான் செய்யறது எல்லாமே வீண் வேலையாக தான் போகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் சில பேர் வெறுத்து எல்லாம் பேசியிருப்பாங்க. ஆனால் இனி நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் உங்களுக்கு பயன் தரும். பயன் தரக்கூடிய காரியங்களில் தான் ஈடுபட போறீங்க. நான்காவது விஷயம், இருக்கிறது எல்லாத்தையும் வித்துட்டு போகக்கூடிய நிலைமையில கடன் வாங்கி கஷ்டப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இனி பண வசதி வாய்ப்புகள் பெருக போகுது. செல்வம் சேருங்க, சொத்து சேரும், வண்டி வாகனம் வாங்க போறீங்க. இது சம்பந்தப்பட்ட அனைத்து முயற்சிகளும் கைகூடி வரப்போகுது. ஐந்தாவது விஷயம், தொழில் ரீதியா வியாபாரம் ரீதியா இருந்த சிக்கல்கள் எல்லாமே நீங்க போகுது. முன்னேற்றம் உண்டாகும், லாபம் பார்க்க போறீங்க. ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் பெருகும். அடுத்ததா ஆறாவதா, உத்தியோக பணியில இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு வேலை செஞ்சாலும் சரிங்க, மற்றவங்க வேலையெல்லாம் நான் இழுத்து போட்டு செஞ்சிட்ருக்கேன், ஆனால் எனக்குரிய அங்கீகாரம் இல்லை, எனக்கு பின்னாடி வேலையில் சேர்ந்தவங்க எல்லாம் எனக்கு மேல் கிரேடுக்கு போயிட்டாங்க, எனக்கு பின்னாடி வேலை சேர்ந்தவங்க எல்லாம் நல்ல சம்பளம் வாங்குறாங்க, ஆனால் இன்னும் நான் அப்படியே இருக்கேன், ஆனால் என் மேலே ஒரு குறையும் இல்லை, எல்லாரும் சொல்கிறத தான் நானும் செஞ்சுக்கிட்டு நான் எதையும் பேசாம தான் இருக்கேன், சொல்ல போனால் எதிர்த்து பேசுகிறவங்க கூட நல்லா இருக்காங்க, இப்படி புலம்பாதீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உத்தியோக பணிகளை இருக்கவங்க தனியார் துறையோ அரசாங்க துறையோ பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். பர்டிகுலரா உங்களுடைய வேலைக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும், பாராட்டுகள் கிடைக்கும். மேல் அதிகாரிகளோ சக ஊழியர்களோ இனி உங்களை ஒரு வார்த்தை பேச முடியாத அளவுக்கு கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமா வந்து நிற்கிறாங்க. இதற்கு முக்கிய காரணமே சனீஸ்வர பகவான் தான். சரியா தொழில் நமக்கு நல்லா இருக்கணும், உத்தியோகம் நல்லா இருக்கணும், இவர் வந்து மனசு வைக்கணுங்க. ஸோ இவருடைய அமர்வு உங்களுக்கு சாதகமா இருக்கு. அதுவும் சூரிய பகவான் கூட கூட்டணியில இருக்குதுங்கிறது அரசு காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமா முடியும். அடுத்தது ஏழாவது விஷயம், ரொம்ப ப்ரெஷருங்க, வேலையில நெருக்கடியா இருக்குது, அது மாறுது, வேலை பளு குறையுது, நெருக்கடிகள் மறையுது, உற்சாகமா இருக்க போறீங்க. அடுத்ததா எட்டாவது, குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணாலும் சரி ஒரு நல்ல காரியம் நடக்க மாட்டேங்குது. சதா நேரமும் ஏதாவது சண்டை சச்சரவு, அவன் கோச்சுக்கிறது இவன் கோவிச்சுக்கிறது, உறவுக்காரங்க கிட்ட ஏதாவது மனக்கசப்பு வருது, குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவுல கஷ்டம் வருது. இப்படியே இருந்த வாழ்க்கை நிலையில குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்பட போகுதுங்க. உறவுக்காரர்கள் மத்தியில உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூட போகுது. கணவன் மனைவி கிட்ட எல்லாம் நெருக்கம் உண்டாக போகுது. பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி வீட்டிற்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி போட்டு திருப்தி அடைய போறீங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே செய்து முடித்து காரிய வெற்றி அடைய போறீங்க. நண்பர்கள் மூலமும் உதவி கிடைக்கும். திருமண முயற்சிகள்ல ஈடுபடுறீங்க, ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசுல துணிச்சல் அதிகமாகும். இதுவே கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னாக்க திட்டமிட்டபடி செயலாற்றி காரியங்கள்ல அனுகூலமான பலன்களை பெற போறீங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடங்களை படிக்கிறதுல வேகம் பெறுவீங்க, கல்வியில வெற்றி பெற போறீங்க. சிம்பிளா சொல்லட்டுமா, மகிழ்ச்சியான காலகட்டம். தொழில்ல வணிகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சாதிக்க போறீங்க. வேலை பார்க்குறவங்களுக்கு கௌரவம் அதிகமாகும், பதவி உயர்வு கிடைக்கும், பண வரவு இருக்கும், செலவுகள் கட்டுக்குள்ள வரும். ஆடம்பரமான விஷயங்களுக்கெல்லாம் அதிக தொகையை செலவு செய்யக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல உயர்வு. அரசியல்வாதிகளுக்கு பெரிய பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கும். பெற்றோர்கிட்ட உதவி கிடைக்கும். அவங்களுடைய ஆதரவின் காரணமா உங்களுடைய வாழ்க்கை தொடர்பான பெரிய முடிவெடுப்பீங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்க போகுது. ஆரோக்கியம் சாதாரணமாகவே இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்தது பொது பலன்கள். இதுவே உங்களுக்கு மனசுக்கு நிறைவை ஏற்படுத்தி இருக்கும். ஸோ மீனராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் சாதகமாக இருக்க போகுதுங்கிறத உணர்ந்திருப்போம். இப்போ இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க.
மீன ராசி poorattathi நட்சத்திரம் நான்காம் பாதம். குருவினுடைய பார்வையினால தம்பதிகளிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவு கிடைக்க போகுது. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமைய போகுது. புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். தொழில் முன்னேற்றம் அடைய போகுது. அனைத்து விதங்களிலுமே பொறுமையை சந்திக்க போறீங்க அப்படின்னாக்க இன்னும் அதிகமான நல்ல பலன்களை அடைய முடியும். அடுத்து uthirattathi நட்சத்திரம். சனி, ராகு, சூரியன், சுக்கிரன், புதன் இவங்களுடைய எல்லாருடைய செயல்பாடுகளும் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும், ஏன் நீங்க மற்றவங்க கிட்ட பேசுறப்ப கூட கவனம் தேவை. பழக்க வழக்கங்களையும் எச்சரிக்கை அவசியம். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்கக்கூடாது. எல்லாத்தையும் முன்கூட்டியே பிளான் பண்ணி தான் நீங்க இறங்கணும். அடுத்தது revathi நட்சத்திரம். குருவினுடைய பார்வையினால வியாபாரம் விருத்தியாகும், வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய வேலையில ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் நீங்க போகுது. பொன் பொருள் சேருதுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க, வசதிகள் பெருகுதுங்க. ஸோ இந்த நட்சத்திர பலன்களுமே உங்களுக்கு சாதகம், பாதகங்களை தெளிவுபடுத்திடுச்சு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் varahi அம்மனை வழிபாடு செய்ய மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில வளம் கூடும். இது முதல் பரிகாரங்க. இரண்டாவது பரிகாரம், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகள்ல துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய துன்பங்கள் குறையும். மேலும் தடை தாமதங்கள் உங்களை விட்டு விலகுங்க. அடுத்து மூன்றாவது பரிகாரம், சித்தர்களை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளும் தீரும், வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் மீனராசிக்காரர்களுக்கு இத்தனை நாள் எப்படிங்க, ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் நம்ம எப்படி திட்டம் போட்டு வாழ்க்கை நிலையை மாற்றணுங்கிறத தெளிவுபடுத்தி இருக்கு. இப்போ இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு சாதகமான பலன்களை நீங்க கவனமாக இருக்கக்கூடிய இடத்தையும் சொல்றேங்க. நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்க ராசியில உச்சம் பெறார். அது மட்டும் இல்லாம உங்களுடைய அதிபதியும் உச்ச நிலையில தான் இருக்கார். இதனால நல்ல பலன்கள் இருக்கும். பரிவர்த்தனை யோகம் இருக்கு. நடக்கிறது உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். சொல்ல போனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய குறைகள் வந்து நிவர்த்தியாக போகுதுங்க. திருப்தியான நிலை இருக்க போகுது. தொழில் வியாபாரத்துல லாபம் பார்ப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமைகள் மறையுது. வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வாகனம் வாங்குறது இந்த மாதிரியான யோகம் இருக்கு. மருத்துவ சிகிச்சையில் இருந்தவங்க எல்லாம் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் பெற போறீங்க. பெண்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றமும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதை தொடர்ந்து கவனமா இருக்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தோம்னா பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய ராகுவனுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா இல்லைங்க. இதனால உடல் ஆரோக்கியத்துல சிக்கலை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாம அதே மாதிரி கடன் வாங்குறதும் யாருக்காவது கடன் வாங்கி கொடுக்கறதையும் தவிர்க்கணும். மற்றவங்களுடைய விஷயத்துல தலையிடாம இருக்கணும். இது மட்டும் இல்லாம குடும்பத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறது சிறப்பு. அப்படி பகிர்ந்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த பிரச்சனை வந்து பெருசாயிடும். அந்த பயம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கை அவசியம். ஒரு தீய நட்பு இருக்குது அப்படின்னாக்கா அதை விட்டு விலகி இருக்கிறதும் இல்லை நீங்கள் அதை விலக்கி வைக்கிறதும் சிறப்பான விஷயம். ஸோ இதை தாண்டி ஒன்றுமே இல்லைங்க, எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. மீன ராசிக்காரர்கள் வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. முன்னாடி சொன்ன மாதிரி நல்லதையும் பாருங்கள், கெட்டதையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பாருங்கள், மற்றவங்களுக்கு நல்லது கெட்டதை பார்த்து பார்த்து தான் இப்பவும் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நம்ம மற்றவங்களுக்கு செஞ்சதுக்கெல்லாம் துளி அளவாவது நன்றி கடன் யாராவது காட்டியிருக்காங்களா? இல்லவே இல்லைங்க. அதனால உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செஞ்சுட்டு இருங்க. உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி.